சிம்மராசி நேயர்களுக்கு ஜூன் 15ஆம் தேதி அதிகாலை சரியாக 4:27 மணிக்கு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில இருக்கக்கூடிய சூரியன் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி ஆணி மாதமானது பிறக்க போகிறது. பிறக்க போகின்ற இந்த ஆணி மாதமானது சிம்மராசி நேயர்களுக்கு நல்லதை கொடுக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ள போகிறோம். பொதுவாகவே கிரகங்களுடைய மாற்றங்களானது மனிதனுடைய வாழ்க்கையில பல முக்கியமான மாற்றங்களை கொடுக்க கொடுங்க. அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா ஜூன் 14ஆம் தேதி சரியாக அதிகாலை 4:27 மணிக்கு ரிஷப ராசியில இருக்கக்கூடிய சூரியன் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். கிட்டத்தட்ட இவர் பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய 31 நாட்களும் மிதுன ராசியில தான் தங்கி நமக்கு பலன்களை கொடுக்க போகிறார். அதனைத் தொடர்ந்து ஜூலை 16ஆம் தேதி இரவு சரியாக 11:19 மணிக்கு தான் பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு சூரியன் பெயர்ச்சியாக போகிறார். சோ சூரியன் மிதுன ராசியில பயணம் செய்யக்கூடிய இந்த காலகட்டமானது சிம்ம ராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, உங்களுடைய நீண்ட நாள் கனவுகளாக ஆசைகளாக இருக்கக்கூடிய விஷயங்களானது சாதகமாக நடக்கக்கூடுமா என்பது குறித்து தான் நம்ம பார்க்க போறோங்க. ஏன்னா சிம்மராசி நேயர்களுக்கு கடந்த சில நாட்களாகவே மருத்துவ செலவுகளானது கொஞ்சம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. பிள்ளைகளால அவ்வப்போது மனக்கவலைகளும் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டு கொண்டுதாங்க இருக்கிறது. இப்படிப்பட்ட சிம்மராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களிலாவது கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வானது கிடைக்கக்கூடுமா, அவங்க நினைச்சது நடக்குமா, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கா, திருமணம் போன்ற சுப காரியங்கள் வீட்டில் நடக்குமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். சிம்மராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சூரியனை போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. இதன் மூலமாக சூரியனின் ஆசியால ஆரோக்கியத்துல முன்னேற்றகரமான சூழலானது அமைய ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்மராசி நேயர்களே, ஆணி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சூரியன் விரயஸ்தானத்துல தன லாபாதிபதி புதனோடு இணைந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். அவர்களுடன் சுக்கிரனும் இணைந்து இருக்கிறார். இதனால புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் உருவாக போகிறது. கண்டக சனியின் ஆதிக்கம் ஒரு பக்கம் இருந்தாலுமே கிரக நிலைகள் கொஞ்சம் சாதகமாக இருப்பதால இந்த மாதம் தொழில் வளர்ச்சியும் எதிர்பார்த்த லாபமும் சிம்மராசி நேயர்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. பொருளாதாரத்துல நிறைவு ஏற்படக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த ஆணி மாதமானது சிம்மராசி நேயர்களுக்கு அமைய போகிறது. மேலும் ஆணி 5ஆம் தேதி சிம்மராசி நேயர்களுக்கு கும்ப ராசியில சனி வக்ரம் பெறுகிறார் இல்லையா? கண்டக சனி வக்ரம் பெறுவது நன்மையாகவே பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்களுக்கு அமைய போகிறது. அதாவது உடல் நலத்துல இருந்து வந்த பாதிப்புகள் மாற்று மருத்துவத்தால குணமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையானது உருவாக போகிறது.
சிம்மராசி நேயர்களுக்கு கடந்த சில நாட்களாகவே ஆரோக்கிய ரீதியான சில பிரச்சனைகளை ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு மாதிரி சந்தித்து கொண்டு இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் எல்லாம் கால் தொடர்பான வலிகளை சந்தித்து கொண்டு இருக்காங்க. நிறைய மருத்துவமனைக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. ஆனால் அதில் எதுலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாதகமான மாற்றமானது கிடைக்காமல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றமானது ஏற்படாமல் இருந்து கொண்டு இருந்தது. ஆனால் இனி வரப்போகின்ற இந்த ஒரு ஜூன் 14ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில சில மாற்றங்களை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நீங்க சந்திப்பீங்க. இந்த ஒரு மாற்றத்தின் மூலமாக நீங்க வேறு மருத்துவமனைக்கு போவீங்க. அங்கு சென்று வருவதன் மூலமாக உங்களுடைய ஆரோக்கிய ரீதியாக ஏற்பட்டு இருந்த பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வானது கிடைக்க போகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6 மற்றும் 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் சனி என்பதால உத்தியோகத்துல நீண்ட தூரத்திற்கான மாறுதல்களை கிடைக்க கொடுங்க. சக பணியாளர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்களுக்கு நீங்க ஆரம்பிக்குங்க. அரசு வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு எல்லாமே கைக்கூடி வரப்போகிறது. பொது வாழ்க்கையில ஈடுபட்டு கொண்டு இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைப்பதோடு ஆதாயம் தரக்கூடிய தகவலும் உங்களுக்கு சாதகமாக வந்து சேரப்போகிறது. அதே நேரத்துல களத்திர ஸ்தானாதிபதியாகவும் சனி விளங்குவதால குடும்பத்துல அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டாலுமே அந்த குழப்பங்களை பார்த்தீங்கன்னா நீங்க பொறுமையாக கோபம் காட்டாமல் இருப்பதன் மூலமாக குழப்பத்தை சமாளிக்கலாம். ஒற்றுமை குறையாமல் பார்த்து கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனமாகவும் பார்த்தீங்கன்னா அமைய கொடுங்க. ரொம்பவே சிம்பிளுங்க. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து அனுசரணையாக கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்வதன் மூலமாக குடும்பத்துல ஒற்றுமைக்கு எந்தவித குறைவும் இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் சிம்மராசி நேயர்களுக்கு ஆணி 12ஆம் தேதி கடகராசிக்கே புதன் செல்ல போகிறார். அதாவது தன லாபாதிபதியான புதன் விரயஸ்தானத்திற்கு வரும்போது தன விரயங்கள் கொஞ்சம் அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. அதாவது நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுமாக சில காரியங்களானது நடைபெறலாம். ஆரோக்கிய தொல்லைகள் அவ்வப்போது உண்டாகலாம். மருத்துவ செலவுகளும் ஏற்படலாம். வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் அப்படின்னு விரும்புபவர்கள் அங்கு சென்றும் வேலை கிடைக்காமல் திரும்ப நேரிடலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து பத்திரமா நடந்துக்கோங்க. டக்குன்னு வேலை கிடைக்குது அப்படின்ட்டு அவசர அவசரமாக பார்த்தீங்கன்னா எந்தவித முன் ஆலோசனையும் இன்றி நீங்க அந்த இடத்திற்கு போகாதீங்க. அப்படி போகின்ற பட்சத்துல பார்த்தீங்கன்னா அங்கு ஏதாவது சில குளறுபடிகளானது நடந்து அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை இல்லாமல் போக வேண்டிய ஒரு சூழ்நிலைகளானது ஏற்படலாங்க. இதன் மூலமாக நீங்க பயணித்து போனீங்க இல்லையா, அதன் மூலமாக உங்களுக்கு நஷ்டங்கள் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ யாராவது சிம்மராசி நேயர்கள் வெளிநாடு செல்லணும் அப்படின்னு ஏற்பாடு செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா இந்த நேர காலத்துல ஒண்ணுக்கு பல முறை யோசித்து அது தொடர்பான விஷயங்கள்ல செயல்படுத்திட்டு வாங்க.
எதையுமே முன் யோசனையோடு செய்வதே நல்லதாக இருக்கக்கூடும். கல்யாண முயற்சிகளும் கொஞ்சம் தாமதப்படலாங்க. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்க வேண்டிய சூழலானது உருவாகக்கூடிய வகையில தான் சிம்மராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் ஆணி 23ஆம் தேதி கடகராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறார். உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் சுக்கிரன். அவர் விரயஸ்தானத்திற்கு வரும்போது தொழில திடீரென்று விரயங்களை அவ்வப்போது கொடுக்கலாம். பங்குதாரர்களுடைய அச்சுறுத்தலானது கொஞ்சம் அதிகரித்தே காணப்படுங்க. பயணங்களானது பலன் தருவதாக அமையாது. உறவினர்களுடைய பகையை வளராமல் பார்த்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. வாகன வழியில பழுது செலவுகளானது அவ்வப்போது ஏற்படலாம். அரசியல் மற்றும் பொது நலத்தில் உள்ளவர்களுக்கு மேலிடத்துல இருந்து சில நிர்பந்தமானது அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகளும் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது சிம்மராசி நேயர்களுக்கு உருவாகலாம். மேலும் சிம்மராசி அன்பர்களுக்கு ஆணி 27ஆம் தேதி ரிஷப ராசிக்கு செவ்வாய் செல்ல போகிறார். இதன் மூலமாக சிம்மராசிக்கு 4 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் 10ஆம் இடத்திற்கு வருவதால தொழில் முன்னேற்றமானது சிம்மராசி நேயர்களுக்கு உண்டாக போகிறது. புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வரலாம். வாடகை கட்டிடத்துல நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சியானது கைக்குடி வரக்கூடுங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு கேட்ட சலுகைகளை வழங்க உயர் அதிகாரிகள் சம்மதத்தை தெரிவிப்பார்கள். பொது வாழ்க்கையில இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு திருப்பங்களானது ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைய போகிறது. மேலும் வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களானது வந்து சேரும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்பார்த்த சம்பள உயர்வானது கிடைக்குங்க. கலைஞர்களுக்கு கௌரவம், புகழ், அந்தஸ்து எல்லாமே அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. மேலும் சிம்மராசி நேயர்கள் படிக்கக்கூடிய மாணவ மற்றும் மாணவிகளுக்கு நினைவாற்றலானது அதிகரிக்கும். பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமையானது பலப்படும். வருமானமானது ஓரளவுக்கு திருப்தியை பெற்றுத்தரக்கூடுங்க. மொத்தத்துல சிம்மராசி நேயர்களுக்கு சில இடங்கள்ல சாதகமாகவும் சில இடங்கள்ல கவனமாக இருப்பதன் மூலமாக சில சாதகமான பலன்களையும் பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் சிம்மராசி நேயர்கள் தினந்தோறுமே காலையில எழுந்த உடனேயே நீங்க சூரிய பகவானை நமஸ்காரம் செய்துட்டு அன்றைய நாளை தொடங்குங்க. உங்களுடைய ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படுவதோடு அன்றைய நாள் முழுவதுமே சுறுசுறுப்பாக தன்னம்பிக்கையோடு செயல்படுவதற்கும் ரொம்பவே பார்த்தீங்கன்னா உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் சிம்மராசி நேயர்களாகிய உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 15, 16, 19, 20, 21. அதே போல ஜூலை மாதத்துல 1, 2, 5, 6, 12 மற்றும் 13. அதே போல மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நல்ல வண்ணம், அதாவது உங்களுக்கான ஒரு சிறந்த நிறம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயலட் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா அமைய போகிறது. ஸோ மொத்தத்தில் சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் 15ஆம் தேதியான இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஆனி மாதமானது பிறக்க போகிறது. அதாவது தமிழ் மாதங்களில் மூன்றாவது மாதமாக வருவது தான் இந்த ஆனி மாதம். மிதுன ராசியில சூரியன் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதமாகத்தான் ஆனி மாதமானது இருக்கிறது. சரியாக பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் அதிகாலை பார்த்தீங்கன்னா வந்து 4:27 மணிக்கு தான் இந்த ஒரு கிரக மாற்றமானது ஏற்பட்டு இனி வரப்போகின்ற அடுத்த 32 நாட்களுமே, அதாவது சரியாக சொல்லணும்னா அடுத்து வரக்கூடிய ஜூலை 16ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது போன்ற பலன்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கிடைக்க போகுதுங்க. ஸோ இதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கோங்க. பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதவியாக இருக்கக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.